வணக்கம், நான் உங்கள் தமிழ் Survivor. இரநூத்தி பதினாலாவது நாள் என்ன நடந்துச்சுன்னா, கிட்டத்தட்ட அங்கேருந்து டேப்லெட் போட்டு கிளம்பிட்டேன். கிளம்பிட்டு இந்த இது இந்த குளிர்ச்சின்னு சொல்லிட்டு ஜாக்கெட்டு அப்புறம் க்ளவுஸ் எல்லாமே போட்டு அங்கேருந்து கிளம்பிக்கிட்டே இருக்கும்போது கரெக்டாக வந்து ஒருத்தர் வந்து வேனில் நான் வந்து லிஃப்ட்டு கொடுக்குறேன், ஹிந்திக்காரர் தான் அவர். லிஃப்ட்டு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு லிஃப்ட்டு கொடுத்தாரு. எழுபது கிலோமீட்டர் வரைக்கும், கிட்டத்தட்ட எழுபது கிலோமீட்டர் வரைக்கும் லிஃப்ட்டு கொடுத்தாரு. அதுக்கப்புறம் அவர் வண்டியிலே வரும்போது டேப்லெட்டு அதெல்லாம் போட்டேன், கொஞ்சம் ஓரளவு பெட்டராச்சு உடம்பு. அதுக்கப்புறம் இப்போ தூங்கி எந்திரிச்சிருக்கேன். நைட்டு தூங்கி எந்திரிச்சோன்னே இப்போ கொஞ்சம் பெட்டராக இருக்குது. அதான் அப்போ என்ன நடந்துச்சுன்னா, நம்ம அவர் பீகார் தான், அவர் வந்து நம்ம தமிழ்நாட்டில் வேலை பார்த்துருக்காராம். தமிழ்நாட்டில் வந்து இந்த மாதிரி இந்த எலக்ட்ரிஷியனாக வே வேலை பார்த்துருக்காராம், ப்ளம்பராக வேலை பார்த்துருக்காராம், ஏதோ சம்திங் நிறைய சொல்லிக்கிட்டு இருந்தார். அவர் தம்பி கூட அங்கே தான் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காராம் தமிழ்நாட்டில். அது கேட்டார், விசாரிச்சார், எப்படிப்பா எவ்வளோ தூரம் வந்து சமாளிக்கிற, அதுவும் வித்தவுட் மணியில் அப்படின்ற மாதிரி கேட்டு கேட்டார். அதை வந்து சொல்லிகிட்டு இருந்தேன், என் எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தேன். அவர் அவரோட எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லிகிட்டு இருந்தார். அதுக்கப்புறம் நான் வந்து கேட்டேன், இந்த மாதிரி எப்படி சார் பீகார்லலாம் எப்படி இருக்கும், பீகாரில் இருந்தால் நிறைய பேர் தமிழ்நாட்டுக்கு வந்து வேலை பார்க்குறீங்க, பீகாரில் எல்லாம் எப்படி இருக்கும், நல்லா பழகுவாங்களா, நல்லா மக்களா அப்படின்ற மாதிரி கேட்டேன். ஓகேப்பா, நல்லா பழகுவாங்க, பட் வந்து நீங்கள் கொஞ்சம் சேஃபாக இருக்கணும், பீகாரில் வந்து திருட்டு கொஞ்சம் நிறையா இருக்குது அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அதான் பார்க்குறேன், இங்கே ஒரு பெட்ரோல் பங்கில் வந்து இறக்கி விட்ருக்காரு. எழுபது கிலோமீட்டர் கிட்டத்தட்ட லிஃப்ட்டு கொடுத்து பெட்ரோல் பங்கில் வந்து இறக்கி விட்ருக்காரு. பெட்ரோல் பங்கில் எல்லா வசதியும் இருக்குது, கிட்டத்தட்ட தூங்குற வசதி இருக்குது, எல்லா வசதியும் இருக்குது. சேம் வந்து இன்னொருத்தர் பெட்ரோல் பங்கில் இருக்கிற எனக்கு ஃப்ரெண்ட் ஆகிட்டார். ஃப்ரெண்ட் ஆகிட்டு நான் அவர்கிட்ட கேட்டிருந்தேன், சார்ஜ் போடணும் ப்ரோ அப்படின்னு கேட்டிருந்தேன். உங்களுக்கு இல்லாத சார்ஜா ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு சார்ஜ் போட்டார், சாப்பாடெலாம் வாங்கி கொடுத்தாரு. பக்கத்துலேயே குளிக்கிற இடம் இருக்குது, நீங்கள் தெரியும் பா பார்த்தீங்கன்னா அங்கே போய் குளிச்சுட்டு ரெடி ஆகிட்டு அப்படியே இரநூத்தி பதினஞ்சாவது நாள் கண்டினியூ பண்ண வேண்டியதான். ஸோ அதான் வந்து நிறைய பேர் ஹெல்ப் பண்ணுறாங்க, நிறைய இது பண்ணுறாங்க. பட் ஊடல உடம்பு சரியா இல்லாமல் போகிறது தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. பட் எனிவே பார்ப்போம், நல்லா போகும்னு நினைக்கிறேன். பீகாரில் ஆல்ரெடி எடுத்து வைக்க போகிறோம், ஸோ நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். பார்ப்போம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட்.